1960 ஆகஸ்ட் 4 பழைய குற்றாலம் அருவி உருவான தினம் இன்று. இந்த அருவி உருவாக காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது உங்களுக்கு தெரியுமா? குற்றாலத்தில் இருக்கின்ற அருவிகளில் பேரருவி, ஐந்தருவி, செண்பகாதேவி அருவி ஆகியவை இயற்கையாகவே உருவானவை. ஆனால் பழைய குற்றாலம் அருவி அப்படி இயற்கையாக உருவானது அல்ல. 1960க்கு முன்பு இந்த அருவி குளிப்பதற்கு ஏற்றதாக இல்லாமல் சுமார் 200 அடி உயரத்திலிருந்து செங்குத்தாக ஆக்ரோஷமாக விழுந்து கொண்டிருந்தது. அப்போதைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு முறை பழைய குற்றால அருவியை பார்க்க வந்திருந்தார். இந்த அருவியை மக்கள் பயன்படுத்தும்படி செய்ய முடியாதா என அருகிலிருந்த பொறியாளர்களிடம் கேட்டார். பின்பு அவரே, தண்ணீர் விழாத காலத்தில் மலையை படிக்கட்டுகள் போன்று செதுக்கிவிடுங்கள், இதனால் தண்ணீர் செங்குத்தாக விழாமல் ஒவ்வொரு தடுப்பிலும் விழுந்து வேகம் குறைந்து கடைசியில் மக்கள் தலையில் விழும்போது பூவாளி தண்ணீர் போல விழும் என்றார். அவர் சொன்னது போலவே மலையை செதுக்கி முடித்த பின்பு மக்கள் குளிக்கும் வகையில் அழகான நீர்வீழ்ச்சியாக உருமாறியது பழைய குற்றாலம் அருவி. 1960 ஆகஸ்ட் 4ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் பழைய குற்றால அருவி திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான கல்வெட்டு பழைய குற்றாலத்தில் இருக்கிறது. அப்போதெல்லாம் குற்றாலம் அருவிகளுக்கு முக்கியஸ்தர்கள் வருகை தரும்போது அருவியில் பொதுமக்கள் குளிப்பதற்கு